Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஆதிசேஷன் அவதாரம். ஒரு நாள் சாயங்காலம் விஷ்ணு இப்படி தியானம் பண்ணி சிவ தாண்டவத்தை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார். ஹிருதய கமலத்தில் பிரசன்னமாயிருக்கும் நடன மூர்த்தியின் ஸ்வரூபத்தை பார்த்ததில் அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் பூரிப்பு ஏற்பட்டது. அந்த கணத்தை ஆதிசேஷனால் தாங்க முடியவில்லை. அவர் விஷ்ணுவிடம், என்ன இப்படி ஒரே பாரமாகி விட்டீர்களே, என்னால் தாங்க முடியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு விஷ்ணு, என் ஹிருதயத்தில் பரமேஸ்வரன் நர்த்தனம் பண்ணினார், அதுதான் பாரத்திற்கு காரணம் என்று பதில் சொன்னார். சந்தோஷத்தினாலேயே பாரம் என்கிற போது அது அத்வைதம். ஈஸ்வரன் இவர் ஹிருதயத்தில் தோன்றியதால் பாரம் என்றால் இவர் பிளஸ் அவர் என்று இரண்டு பேர் சேர்ந்ததால் பாரம் என்பதாக துவைதமாக அர்த்தம் கொடுக்கிறது. அத்வைதமாக பண்ணி காட்டியதை திருவாரூரில் முக்காலே மூணு வீசம் மூடி வைக்கும்படியாகிவிட்டதல்லவா? அதனால் பொது ஜனங்களுக்கு அவர்களுக்கு புரிவதான துவைதமாக காட்டித்தான் அப்படியே அத்வைதத்திற்கு அழைத்து கொண்டு போக வேண்டும். ஆதிசேஷனின் மூலம் இதை பண்ண வேண்டும் என்று பகவான் நினைத்தார். அதனால்தான் இப்படி சொன்னார். இப்படி சொன்னால் ஆதிசேஷன் என்ன கேட்பார் என்று அவருக்கு தெரியும். அவர் நினைத்தது போலவே ஆதிசேஷன் அப்படிப்பட்ட ஈஸ்வர தாண்டவத்தை நான் பார்க்க வேண்டுமே என்றார். அதற்காகத்தான் பகவான் காத்து கொண்டிருந்தார். மூடி மறைத்து கொள்ளாமல் நன்றாக தாண்டவமாடுவதாக வெளியில் தெரிகிற நடராஜமூர்த்தியிடம் பதஞ்சலியை அனுப்பி அவருடைய பக்தி விசேஷத்தினால் சிதம்பர கஷேத்திரத்திற்கு மேலும் கீர்த்தி ஏற்படச் செய்து எல்லா ஜனங்களும் வந்து கண்ணார தர்சனம் பண்ணி தர்சனத்தினாலேயே முக்தி பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. திருவாரூரில் பிறந்தால் முக்தி. ஜனநாத் கமலாலயே, பிறப்பது நம்மிடம் இல்லையே. சிதம்பரத்தில் தர்ஷன மாத்திரத்தால் முக்தி. தர்ஷனாத் அப்ர சதசி, எங்கே பிறந்தவரானாலும் அங்கே போய் தர்ஷனம் பண்ணி மோட்சத்திற்கு போய்விடலாம். துவைதமான தர்சனத்தினாலேயே அத்வைதமான மோட்சம்.
பதஞ்சலியின் மூலம் சிதம்பர மகிமையை பிரகாசிக்கச் செய்து சர்வ ஜனங்களுக்கும் மோக்ஷோபாயம் காட்ட பகவத் சங்கல்பம் ஏற்பட்டது. மகாவிஷ்ணு பதஞ்சலியிடம் சிவ தாண்டவம் தானே பார்க்கணும். பாரத வருஷத்தில் தட்சிண தேசத்தில் தில்லைவனத்தில் சிதம்பர கஷேத்திரம் இருக்கிறது. அங்கே சிவன் நடராஜாவாக ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். போய் தரிசனம் பண்ணிக்கொள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இவருடையவும் ஜனங்களுடையவும் ஆத்ம க்ஷேமத்திற்காக மட்டும் அனுப்பி வைக்காமல் அறிவு விஷயமாகவும் பூலோகமே உபகாரம் பெறும்படியாக இன்னொரு பெரிய காரியத்தையும் கொடுத்தார். நடராஜாவின் டம்ருக நாதத்தை கொண்டு பாணினி வியாக்கரண சூத்திரம் செய்திருக்கிறார். அதை புரிந்து கொள்ள மகா மேதாவிகளை தவிர மற்ற எவராலும் முடியாமல் இருக்கிறது. ஆகையால் தேவ பாஷையான சம்ஸ்கிருதத்தின் அந்த வியாக்கரண சூத்திரங்களை நன்றாக புரிய வைத்து பெரிய பாஷ்ய புஸ்தகம் எழுது என்றும் ஆக்ஞாபித்தார். தூங்குகிற மகாவிஷ்ணுவுக்கு பாம்பு படுக்கை. அவர் உட்கார்ந்தால் அந்த பாம்பே சிம்ஹாசனமாகிவிடும். நடந்து போனாரானால் குடைப்பிடிக்கும். ஆனால் மகாவிஷ்ணு நாட்டியம் ஆடுவதில்லை. சிவன்தான் ஆடுகிறவர். ஆடுகிறவருக்கு பாம்பு எந்த விதத்தில் பணி செய்ய முடியும்? ஆபரணமாக அவர் உடம்பிலேயே நெளிந்து கொண்டு அலங்கார பணி செய்கிறது. ஈஸ்வரன் மேலே பல பாம்புகள் நெளிகிற போது அவருடைய பாதத்தில் சிலம்பாக சுற்றி கொள்ள ஆதிசேஷன் போனார். ஆதிசேஷ பாம்பு பதஞ்சலி மகரிஷியாக அவதாரம் செய்து நடராஜாவிடம் போய் சேர்ந்தது. அதனால் மகாவிஷ்ணுவுக்கு சேஷ பர்யங்கம் இல்லாமல் போய்விட்டதென்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. ஆதிசேஷன் அங்கேயும் இருந்து கொண்டே தம்முடைய அம்ச கலைகளினால் பூமியில் ஒரு அவதார ரூபம் எடுத்தார். அத்ரி மகரிஷியின் புத்திரராக பதஞ்சலி அவதரித்தார். அதனால் ஆத்ரேயர் என்று அவருக்கு ஒரு பெயர். ஆச்சாரியாலும் ஆத்ரேய கோத்திரம்தான் என்று பார்த்தோம். கோணிகா புத்திரர் என்றும் அவருக்கு ஒரு பெயர். சில புராணங்களை அனுசரித்து பதஞ்சலி சரிதத்தில் அவர் கோணிகா என்ற தபஸ்வினிக்கு புத்திரராக பிறந்த கதையை சொல்லி அதிலிருந்தே பதஞ்சலி என்ற பெயர் ஏற்பட்டதற்கு காரணம் சொல்லியிருக்கிறது. கோணிகா அஞ்சலி முத்திரையுடன் கூடிய கையில் அர்க்கிய ஜலத்தை வைத்துக்கொண்டு சூரிய பகவானிடம் தனக்கு மகாத்மாவான புத்திரனை அருளுமாறு வேண்டிக் கொண்டிருந்தாள். அப்போது ஆகாசத்திலிருந்து ஆதிசேஷன் அந்த அஞ்சலி ஹஸ்தத்தில் விழுந்து அவதாரம் எடுத்தார்.
பத் என்றால் விழுவது. அஞ்சலி ஹஸ்தத்தில் விழுந்ததால் அவருக்கு பதஞ்சலி என்று மாதா பெயர் வைத்தாள். இப்படி பதஞ்சலி விஜயத்தில் பெயருக்கு காரணம் சொல்லியிருக்கிறது. சரகர் என்றும் அவருக்கு ஒரு பெயர். அவர் ஆசைப்பட்டு ஜன்மா எடுத்தது நடராஜ தாண்டவம் பார்ப்பதற்காக. அந்த ஆசை பரிபூர்ணமாக நிறைவேறிற்று. சிதம்பரத்தில் வாசம் செய்து கொண்டு நடராஜாவை சதா கால தர்சனம் பண்ணி அவருடைய முக்கியமான இரண்டு பக்தர்களில் ஒருத்தராகி விட்டார். இவருடைய ஆசை நிறைவேறுமாறு இவரை அனுப்பி வைத்த விஷ்ணுவுக்கு இவர் மூலமாக லோகோபகரமான அறிவு பணியும் நடக்க வேண்டும் என்பதல்லவா ஆசை. அந்த ஆசையும் நன்றாக நிறைவேறியது. பதஞ்சலி தேவ பாஷைக்கு வியாக்கரண மகாபாஷ்யம் எழுதினார். அவருக்கு அது மிகவும் பிரசித்தியை கொடுத்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.